Vijay நடித்துள்ள தி கோட் படத்தின் விசில் போடு பாடல் வரிகளை கண்டித்து நடிகர் விஜய் மீது சென்னை டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்குங்க. நடிகர் விஜய் விசில் போடு பாடல் மூலம் இளைஞர்கள் மத்தியில் ரத்த வெறியை தூண்டுவதா அவர் மீது புகார் அளிக்கப்பட்டிருக்கு. விஜயோட அரசியல் வருகையை சுட்டிக்காட்டும் வகையில் பாடலோட வரிகள்லாம் அமைஞ்சிருந்துச்சு. பார்ட்டி ஒன்றை தொடங்கட்டுமா, கேம்பெயினை திறக்கட்டுமா என்று தொடங்கி குடிமக்கள் தான் நம்ம கூட்டணி என்று பல்வேறு வரிகள் இந்த பாடலில் இடம்பெற்றுச்சு. இந்த பாடலோட வரி தான் இப்ப சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அந்த புகார்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா இந்த லைன் வரும்போது எந்த விதமான விழிப்புணர்வு வாசகமும் வைக்கவில்லை.
அதே போல அதிரடி கெளப்பட்டுமா?
இந்த லைன்ல இளைஞர்கள் மத்தியில் போதைப் பொருள் மற்றும் ரவுடிசத்தை ஆதரிக்கும் வகையில் விஜய் பாய்ச்சிருக்காருன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மைக்கை கையில் எடுக்கட்டுமா, இது சில அரசியல் தலைவர்களை சுட்டி காட்டும் வகையில விஜய் பாடியிருக்காரு. குறிப்பா ஒரு மனதை புண்படுத்தும் வகையில இந்த வயல் அமைஞ்சிருக்கு. அடுத்தது இடி இடிச்சா என் வாய்ஸ் தான், வெடி வெடிச்சா என் பாய்ஸ் தான். இந்த லைன்ல நடிகர் விஜய் மீது யார் புகார் கொடுத்தாலும் அவர் நற்பணி இயக்கத்தை வைத்து சம்பந்தப்பட்ட நபர்களை மிரட்டும் தொழில வெடிச்சா என் பாய்ஸ் தான் அவர் பயன்படுத்தியிருக்காரு. அடுத்தது ரத்தம் பத்தட்டும் விசில் போடு, ஹே நண்பா நண்பி விசில் போடு. இந்த லைன்ல இளைஞர்கள் மத்தியில் ரத்த வெறியை தூண்டும் வகையில் நடிகர் விஜய் செயல்பட்டிருக்காருன்னு சொல்லிட்டு அவர் மீது புகார்களை சும்மா அடுக்கியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். விஜய் மீதான இந்த புகார் இப்ப சினிமா வட்டாரத்துல கொஞ்சம் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதே நேரம் விஜய் படம்னா இந்த மாதிரி சர்ச்சைகள் வருவது ரொம்பவே சாதாரணங்க. அவர் என்ன பண்ணாலும் அவர் மீது புகார் அளிக்கிறதுக்குன்னா ஒரு கூட்டம் இருக்க தான் செய்றாங்க. இப்போ அரசியலுக்கு வந்திருக்கிறதுனால அது இப்ப டபுள் மடங்கு ஆயிடுச்சுன்னு தான் சொல்லலாம். இது போன்ற சினிமா அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம Viral Tamil Buzz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.